கும்பம் ராசி சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். இந்த ராசிக்காரங்க பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாக சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி இருக்கும். வெளிப்படையாக பேசுவீங்க. பொறுமையும் நிதானமும் உங்ககிட்ட இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் உருவாகி இருக்கு, இந்த கிரக அமைப்புகளால் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, குல தெய்வத்தின் அருளால் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்க போகுதா இல்லை பாதகமான பலனை ஏற்படுத்த போகுதா அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் பாருங்கள், சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்வதால் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும். நன்மை உங்களோட வாழ்க்கையில் வர தொடங்கும். இறைவனின் பரிபூர்ண அருளாலும் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது மிகவும் உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவறு விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைஞ்சிருக்கு? நீங்கள் நினைச்ச காரியங்கள் கரெக்டாக நடக்குமா? பலமாக என்ன அமையும்? பலவீனமாக என்ன அமையும்? எந்த விஷயத்தில் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நாம் இப்போ பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பாருங்கள், கொஞ்சம் போன வாரம் போன மாதங்களை விடவே, அதாவது கடந்த காலத்தை விடவே இப்போ ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை சராசரியான நல்ல பலன்களை கொடுக்குது. சில இடத்துல வேலையில கொஞ்சம் எதிர்ப்புகளும் வரும், கவனமாக தான் இருக்கணும். சில இடத்துல உங்களோட பணியில கடுமை நிறைந்ததாக கூட அந்த சூழல் இருக்கும். உத்தியோக ரீதியாக புதிய வேலை வரும். ஆனால் பாருங்க, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நீங்கள் நினைச்சது போல நல்லபடியாக நடக்கும். கலங்காமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை செய்யுங்க. வியாபாரத்தில் லாபம் வரும், செலவுமே கொஞ்சம் அதற்கேற்றது போல வரும். தொழிலை நிதானமாக நடத்துங்க. தகுந்த நேரம் ஒரு இது. குடும்பத்தில் இருந்து வந்த போராட்டம் உங்களை விட குறையுது. பிள்ளைங்களால சின்ன சின்ன மனசங்கடம் வரலாம், கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்க மேலே ஒரு கண் பார்வை வச்சுக்கிறது நல்லது. கண்டிக்காதீங்க, விட்டு கொடுத்து அவங்க கிட்ட தட்டி கொடுத்து வேலையை வாங்குங்க. உத்தியோக ரீதியாக பாருங்க, அலுவலகத்தில் உங்களோட பணிகள் ரொம்பவுமே சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட போறீங்க. இதனால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடம் மாறுதல் போன்ற ஒரு சில விஷயம் நடக்கும். வியாபாரத்தில் கடுமையாக உழைப்புங்க. அந்த உழைப்பு கட்டாயம் உங்களை கை கொடுக்கும். தொழிலுக்கான முதலீடுகளை செய்கிறதா இருந்தால் நிதானமாக செய்கிறது நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடு வரலாம். பிள்ளைங்களால் பிரச்சனை குறையும். பெரியவங்களோட ஆசை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். குடும்பத்துக்காக வருமானத்தை அதிகரித்துல கவனம் செலுத்துங்க. கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் அரசாங்க உதவி பெற்று பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை அடைய போறீங்க.
வியாபார முதலீடுகளில் நம்பிக்கையோடையும் கவனமாகவும் செய்யுங்க, நன்மைகளை பெறலாம். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இருந்த ரெண்டுமே கலந்த ஒரு பலனை தான் தருது. சனி ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் போட்டிகளை கடந்து வருவீங்க. எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும்னு பார்த்தா புதிய முதலீடுகளை பாதுகாப்பாக ஈடுபடுங்க. பற்று வரவு கணக்குல கவனமா இருங்க. இந்த வாரம் கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில், உங்களோட உத்தியோகம், உங்களுடைய வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய காலகட்டம் இது. பண விஷயத்துல மட்டும் அலட்சியம் காட்டாதீங்க, கவனமா இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக செயல்படணும். பெரியவங்களோட அனுசரணை உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்குது. தினமுமே நீங்கள் உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமான மனமாற வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை துவங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மைகளையும் நீங்கள் கட்டாயம் பெற முடியும். இறைவனின் பரிபூர்ண அருளையுமே பெற முடியும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்குங்க. உங்களுக்கு பாருங்க, கிரக நிலைகள் அப்படின்னு தெளிவாக பார்த்தா ராசியில சனியும் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்துல குருவும், கலஸ்திரஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய நிலைகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கிரக நிலைகளால இந்த வாரம் அரசு சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்குது. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்குது. பூமி, வீடு, மனை போன்ற சுப லாபம் உண்டாகுது. சுப காரியங்கள் நல்லபடியா நடக்கும். கொஞ்சம் வரவு கேட்ட செலவுமே இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதை சுப விரயமா மாத்திக்கிறது நல்லது. அடுத்தவங்க மூலமா நடக்க வேண்டிய காரியம் கூட நல்லபடியா நடக்கும். கொஞ்சம் சுப செலவுமே அதிகரிக்க தான் செய்யுது. மனதுல உற்சாகம் வரும். குடும்பத்துல இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் நீங்க தவிர்த்தா பெரும்பாலும் நன்மைகளை பெறலாம். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர்கள் கிட்ட கருத்து வேற்றுமை வராம பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்தால் அது நீங்கும். உறவினர்கள், உங்க நண்பர்கள் இவங்க எல்லார்கிட்டையுமே இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் உங்களை விட்டு அகலுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நீங்க பாருங்க, இந்த சமயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டா நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களால் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் இருக்கும். சிலருக்கெல்லாம் இடமாற்றம் கூட வரும். பெண்களுக்கு சேமிப்பு பழக்கம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளை தேடி புதிய பதவிகள் பாருங்க இப்போ வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கிற நீங்க புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கு தீவிரமாக முயற்சிகளை இப்போ மேற்கொள்ள போறீங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றின கவலை அதிகரிக்கும். அதை தவிர்த்து கூடுதல் கவனம் எடுத்து படிக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் கொஞ்சம் மாறும். தேவையில்லாம யார்கிட்டையும் வீண் வாக்குவாதத்தையோ சண்டை சச்சரவுகளையோ ஈடுபடாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்பவுமே நல்ல பயன்களை நீங்க பெறலாம். ஏன்னா இப்போ இருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படி இருக்கு. ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ராசிக்கு செவ்வாய் ராகு சம்பந்தம் ஏற்படுது. முன்னோர்களின் சொத்துல உங்களுக்கு பாருங்க இந்த பங்கீடு வரும் அப்படின்னா அது கொஞ்சம் முறையற்றதா வரும், கவனமா இருங்க.
கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு, அலுப்பு இது வரலாம். பணியில் சின்ன சின்ன தொய்வு ஏற்படும். வேலையிலையும் உங்களோட தொழிலையும் விரைந்து செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெற முடியும். புதிய தொழில்களில் ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளை மட்டும் இந்த வாரம் தள்ளி போடுங்க. பொருளாதார விஷயத்தில் நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படணும். சிலருக்கெல்லாம் பிள்ளைங்களோட செயல்கள் பாருங்கள் கொஞ்சம் கடுப்பு கொடுக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க, அரவணைச்சு அன்பாக நடந்துக்கோங்க. அரசாங்க பணி உங்களுக்கு தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குறதை மட்டும் தவிர்க்க பாருங்கள். ஏழரை சனியால் எவ்வளவு இடையூறுகளும் நெருக்கடியான சூழல் வந்தாலுமே பாருங்கள், உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குழந்தை குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. சிலருக்கெல்லாம் சின்ன சின்னதாக ஆரோக்கிய தொல்லையும் வரும். பெண்களுக்கு விரும்பிய வேலையில் சேர உத்தரவு கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல அன்பு அதிகரிக்கும். இந்த வாரம் பாருங்க, நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டை இந்த வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபாடு செய்யறதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் நீங்கள் பெற முடியும். இந்த கும்பராசி அன்பர்கள் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பால் பாருங்க, சிவபெருமான பிரதோஷ நாளில் வழிபடுறதுனால நல்ல ஒரு உயர்வை பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். இப்போது இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதில் மூணு நாலாம் பாதம் இருக்குது. இந்த வாரம் எந்த ஒரு காரியத்தையுமே முழுமையாக செய்து முடிக்க இயலாதபடி தாமதமான நிலை வரும். எதிர்பார்க்கும் கடன் உதவிகள் கொஞ்சம் தாமதப்படும். பல வகையிலுமே நெருக்கடி அதிகரிக்கும். குடும்பத்தில் வீணான சண்டை சச்சரவுகள் வரும். கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் எவ்வளவுதான் பண பண கஷ்டம் இருந்தாலுமே அதை நீங்கள் எளிமையாக தீர்க்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதற்கேற்ற வாய்ப்புகள் வரும். பண கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நன்மை பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே போல் இந்த வாரம் நீங்கள் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் நல்ல பேரை எடுக்க முடியாத நிலையும் இருக்குது. உற்றார் உறவினர்களே அவங்களே வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதே போல் கடன் வாங்குறதா இருந்தால் தவிர்க்க பாருங்க முடிஞ்ச அளவுக்கு. உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரித்து உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு ஏற்படும், கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கும் நீங்களே பொறுப்பேற்க வேண்டிய சூழல் இருக்கிறதுனால யார்கிட்டையுமே வீணான பழி சொல்ல ஏற்படுத்திக்காதீங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கை நழுவி போய் பொருளாதார தடை வரும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை நீங்கள் மனமாற வழிபட்டுட்டு சனி பகவானுக்கேற்ற பரிகாரத்தை செய்வதால் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் பெறுவீங்க. சனிக்கிழமையில எள் சாதம் சனி பகவானுக்கு நெய்வேத்தியமாக வச்சும் காகத்திற்கு அந்த எள் சாதத்தை படையலாக வச்சு நீங்கள் வழிபட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறையும். உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு மேம்பாட்டுக்கு வரும். இப்போ சொன்னது ஒரு எளிய பரிமுறை பரிகாரம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை செய்யுங்களேன், நல்ல ஒரு நன்மையும் மேன்மையும் நீங்கள் கட்டாயமாக பெறுவீங்க. ஜீவனஸ்தானபதி செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால செய்து வரக்கூடிய தொழிலில் லாபத்தை பெறுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் தொடங்க முயற்சிகள் மேற்கொண்டால் வெற்றி வாய்ப்பு இருக்கும். கவனமாக தான் செய்யணும். வேலை தேடிட்டு வரவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் இப்போ இருக்குது. ராசிக்குள்ள ராகு, சனி, சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சாரம், சப்தமாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம், இது எல்லாமே வருமானத்திற்குள்ள வருமானத்திற்குரிய வழி அப்படின்னு கூட சொல்லலாம். செஞ்சுட்டு வர தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. அரசு வழி முயற்சிகள் சாதகமாக மாறும். ஏ சொல்லப்போனால் இது வரைக்கும் நிறைய எதிர்ப்புகளையும் தொல்லைகளும் சந்திச்சுட்டு வந்து நீங்கள் அந்த எதிர்ப்பிலிருந்து விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. நோய் நொடியால் அவதிப்பட்ட வந்த நிலை இப்போ மாறுது. சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களோட நிலைமையில நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகள் ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் பெற போறீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.